ராமநாராயணன் சாரோட சிஷ்யன் நான். ஆனால் அந்த பேரை நான் காப்பாற்றலை. ஆமாம், அது சுரேஷ் தான் இப்போ என் சார்பில் காப்பாற்றிருக்காரு.
உங்க பணி அவருது.
ஆமாம், என்னோட சேவை, என்னோட பணியை, நான் செய்யாத வேலையை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. நன்றி சார். எல்லாரும் சொல்லும்போது தேவருக்கு அப்புறம் ராமநாதன் சாருக்கு அப்புறம் அந்த வரிசையில் இப்போ சுரேஷ் சாருங்கிறது எங்கள் குருநாதருக்கு நீங்கள் காட்டின பெருமை தான். நன்றி நன்றி நன்றி. சுரேஷ் சார் ரொம்ப நாள் தெரியும் எனக்கு. ஆமாம், விடாமுயற்சி, ரொம்ப டேலண்ட் உள்ளவர். எனக்கு முன்னாடி ஒரு டேரக்டர் ஆகிட்டவர். ஆமாம், ஒரு மாதவன் சாரை பார்க்க போயிருந்தேன். ரெண்டாவது படம் மாதவன் சாரோட மாதவன் சாரோட என்ன வேலையை பண்ணார்.
என்ன விலை பண்ண மாதவன் ஸ்னேகா
அப்போ மனித சார் படம் முடிஞ்ச டைம் நான் போய் பார்க்குறேன். நான் கதை சொல்ல போகிறேன் அவர்கிட்ட. அவர் இவரை பற்றி கதை சொல்லியிருக்காரு. சுரேஷ்ங்கிற ஒரு டைரக்டர் என்னம்மா கதை சொல்கிறாரு, என்ன சீன் சொல்கிறாரு, ரொம்ப இவரை சொல்ல சொல்ல நான் அப்புறம் அன்றைக்கி நான் கதை சொல்லணா என்னடா இது இவ்வளோ சொல்லிட்டாரு. அப்புறம் ஃபுல்லாக கதை இங்கிலீஷில் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, அவர் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக அடிக்கிறாரு கதை. ஒன்று இங்கிலீஷில் சொல்லிட்டாரா, இதுக்கப்புறம் நம்ம வேலைக்காதுன்ட்டு அன்றைக்கி சொல்லாமல் வந்துட்டு நான் என்ன சொன்னாலும் எடுவிட போகிறது இல்லைன்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு மாதவன் சார் கூட அந்த அப்பாயின்மெண்ட்டே வேஸ்ட் பண்ணவர் தான். அவர் டேலண்டானவர். ஆமாம், ஆனால் ஒரு விவரமானவர். எங்கள் ராமநாதன் சாருக்கு அப்புறம் இந்த ஹீரோ ஹீரோனை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவங்க பின்னாடி போகிறது வேஸ்ட்டு. என்ன இவங்களை போய் வேஸ்ட்டு காலத்துக்கு நம்ம விரயம் பண்ணுறதை விட புலி பூனை எலி இப்படி போகிறது புத்திசாலித்தனம். ராமநாதன் சார் நான் ஃபஸ்ட்டு தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தேன். எனக்கே ஒரு என்னடா அது, நம்ம வந்து சுமை பட்டம் பறக்கட்டும், சிவப்பு மல்லி, இது எங்கள் நாடு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் சேர்றேன். நான் சேர்ந்த நேரம் ஆடி வெள்ளி. சரி ஓகே, இது ஒரு இதோ டிஃபன் பண்ணிட்டு விட்டுவானதேன். அது சிலுவை ஜூப்ளி, ஆடி வெள்ளி வெள்ளி விழா போயிருச்சு. அப்புறம் துர்கா, அது அதோட கலெக்ஷன். அதுக்கப்புறம் தைப்பூசம், அதுவும் அடிச்சுட்டு போகுது. அவ்வளோதான். அதுக்குள்ள அந்த கூண்டுக்குள்ள அவர் அடைச்சிட்டார். அடைச்சிட்டு இப்போ அப்புறம் போகுது. இப்போ செந்தூரதேவி, சத்தியம் சிவம் சுந்தரம், மிருகங்கள் கூட்டே போகுது.
பிரபாகர் சார் மேலே வாங்க. பிரபா மேலே வாங்க.
வாங்க வாங்க எழுத்தாளர் வாங்க, இயக்குனர் வாங்க வாங்க வாங்க.
பிரபாகர் வா வா பிரபாகர், கூப்பிடு கூப்பிடு.
பிரபாகரனால பிக்கு தான். வாங்க இங்க. ஐயோ, எங்க பிரபாகரை கத்துங்க. எங்க ஒரு பிரபாகர் அப்படி, ஒருவர் இப்படி. வாங்க.
அவர்கிட்ட அவர்கிட்ட சொன்னேன் நான், என்ன சார் நம்ம கொஞ்சம் வேறு ஸ்டைலில் படம் பண்ணலாமே அப்படின்னு. அவர் ஒன்று சொன்னார் இப்போ, இல்லை நான் சோறுன்னு படம் பண்ணேன், அதை பண்ணிட்டு ரெண்டு வருஷமாக சோத்து கஷ்டப்பட்டேன். இப்போ தான் ஒரு ரூட்டில் போய்கிட்டு நல்லா போய்கிட்டு இருக்கு, ஏன் நான் நல்லா போகிறேன் பிடிக்கலையானாரு. அப்புறம் ஒன்று ஒன்று அவர் முதல்ல ஹீரோ கதாநாயகிலாம் அடுத்து தான். நிழல்கள் ரவி தான் நிறைய படத்தில் ஹீரோ, கதாநாயகி பார்த்தே இருப்பார். ஒரு ரஜினி, கமல், விஜயகாந்த், கார்த்திக் இப்படியே போயிட்டு இருப்பாங்க. எல்லாம் ஓஞ்சு அப்படி உட்கார நேரம் வரும், கூட்டு வந்துருவார், வாங்கம்மா அப்படின்ட்டார். ஆனால் அவர் இன்னொன்று மற்றவர்கிட்ட பேசுகிற சம்பளத்தை விட அங்கே அப்போல்லாம் மூணு லட்சம் வாங்கினா ஐம்பதாயிரம் கொடுப்பார், அப்படி தான் பேசுவார். ஏன்னா அவரு நம்பலை, கதாநாயகன் கதாநாயகன் நம்பலை. அப்படி ஒரு மிருகங்களை நம்பி படம் எடுத்து அதில் தான் அதையும் சம்பாதிச்சார். மனிதர்களை நம்பி சம்பாதிச்சதை விட எங்கள் குருநாதர் வந்து மிருகங்களை வச்சு படம் எடுத்து அதையும் சம்பாதிச்சார். இதுதான் உண்மை. நம்ம நீங்களும் நிறைய சம்பாதிக்கணும். அப்போ
ஹிந்தி நல்ல வேலைக்கு போயிடுச்சு.
இது ஆல் லாங்குவேஜ் தானே, இது பேன் இண்டியா மூவி. அது நீங்கள் வந்து சும்மா நம்ம ஹீரோக்களை போட்டால் தான் தமிழ் படம். நீங்கள் புளியை வச்சா அது எங்கேயோ போகும். இலங்கையில் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இலங்கையில் மட்டும் கொஞ்சம் கஷ்டம் புலி.
எது? ஏன் எங்க என்ன?
மற்ற எல்லாம் ஜப்பான் போகும், ஆஸ்திரேலியா போகும், எல்லா படத்தும் படம் பிஸ்னஸ் ஆகும். இலங்கையில் மட்டும் கொஞ்சம் யோசிப்பாங்க, அது மட்டும் பார்த்து வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இன்னைக்கு கேரவன், இன்னைக்கு அதான் மோகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் கேரவன் தான். கேரவனுடைய டென்ட்டு வேறமாயிட்டு இருக்கு. ஹீரோ ஒரு சைஸில் ஹீரோவுக்கு வச்சாங்க, அப்புறம் கதாநாயகிக்கு வச்சாங்க, அதுக்கப்புறம் டேரக்டர் பற்றி அடிச்சு பெரிய ஹிட்லாம் கொடுத்துருந்தா டேரக்டர் வச்சாங்க. மூணு கேரவன் தான் இருக்கும். இப்போ நிறையா வந்துருச்சு. ஆனால் தமிழ் திரையுலகிலேயே முத முதல்ல கேரவன் வச்சது யாருக்கு தெரியுமா? ஒரு குரங்கு, சிம்பன்சி குரங்கு. எங்கள் டேரக்டர் வச்சார், ராமநாத சார் வச்சார். ஏசி, அது ஏசி இல்லைன்னா அது ஒத்துக்காது, இந்த வெயில் ஒத்துக்காது. அதுக்காக தனியாக ஒரு வேன் மாதிரி வச்சு ஏசி வச்சு எங்கள் ஹீரோ ஹீரோயின்லாம் ஷார்ட் முடிச்சதுக்கப்புறம் மரத்தில் உட்காருவாங்க. இந்த குரங்கு போய் கேரவனில் உட்காரும். அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிருகங்களுக்கு தான் இங்கே மரியாதை கிடச்சிருக்கு, கேரவனே கிடச்சிருக்கு. அதனால் மிருகங்களை நம்பலாங்கிறேன். ஹீரோ ஹீரோட மிருகங்களை நம்பலாம். நம்ம பட்டப்பாட்டு நான்லாம் இப்போ கிளாப் கொடுப்பேன்.
அந்த ஹீரோனிக்கு கிட்ட போய் கொடுக்குற சுகம் இருக்கும். கதாநாயகன் கிட்ட போ, இப்போ கதாநாயகன் நெருங்குறமே அப்படின்னு கிளாப் கொடுப்போம். நம்ம ஆடி வெளி துர்க்களை ஒர்க் பண்ணுறோமா, கிளாப் எங்கே குரங்கு பிடிக்கும். நான் குரங்கிட்ட வைக்கணும், பயமாக இருக்கும். அது அப்போ அப்படிங்கும், என்னடா அது குரங்குக்கு கிளாப் போது எப்போ ஜம்ப் பண்ண தெரியாது. அப்படிலாம் ரிஸ்கான மற்ற மற்ற உங்களை மாதிரிலாம் அசிஸ்டன்ட் இருந்தாங்கல்ல. நான் உயிரை பணைய வச்சு ஒர்க் பண்ண பாம்புலாம் கையில் பிடிச்சிருக்கேன்.
கிளாப் அடிச்சவர்.
தைப்பூசத்தில் நிறைய பாம்பு பிடிச்சி பாம்பாட்டியை தவிர அதுக்கப்புறம் நான் தான் அதிகம் பிடிச்சிருக்கேன். ஆமாம், இந்த அளவுக்கு உயிரை பணைய வச்சு ஓரளவு போராடி இன்னைக்கு ஓரளவு ஹீரோ நம்பி படம் எடுத்தா என்ன மோசம் போயிட்டு தவிர, எங்கள் எங்கள் இயக்குனர் சைடில் போயிருந்தா நான் நிறைய சம்பாதிச்சிருப்பேன். இங்கே பல ஈகோ, பல பேச்சுக்கள், பல ஏச்சுக்கள், இவனுக்கு எந்த வேலை, இங்கே திறமையை காட்டக்கூடாது. டேரக்டர் டேரக்டர் மட்டும் இருக்கணும். எக்ஸ்ட்ரா திறமை காட்டணும்னா நம்மளை வந்து ஓரம் கட்டிடுவாங்க. அதனால் சுரேஷ் சார், அது நல்ல ரூட்டை பிடிச்சிருக்கீங்க. தயவுசெய்து நீங்கள் மனிதரை நம்பாதீங்க. என்ன ம மனிதரை நம்பின மனுஷனும் கெட்டான், கதாநாயகர்களையும் நம்பின டேரக்டரும் கெட்டான்.
அவனுக்கு வேண்டாம்.
என்ன நம்மளை நம்பணும். ஜீவராசியில் வாயிலா ஜீவராசியில் அது வந்து இன்னைக்கு நம்மளை குழப்ப வைக்கும். இங்கே குடும்ப ஊர்லேயும் அதான் சார். பிள்ளைகளை பற்றி வளர்க்குறத விட பிராணிகளை வளர்க்குறது ரொம்ப நல்லது சார். இன்றைக்கெல்லாம் அந்த ஜென்ரேஷன் போச்சு. இப்போ அப்பா அம்மாவில் முட்டாள தான் பார்க்குறாங்க எல்லாரும். அப்போல்லாம் அப்பா அம்மா சொல்கிறத கேட்போம், அறிவுரை சொல்கிறத கேட்போம். அப்பா சொன்னால் பயம் வரும், அம்மா மேலே பயம் வரும். இப்போ பிள்ளைகளை பற்றி அப்பா பயப்படுறான். அப்பா சும்மா இருக்கப்பா அப்படிங்குது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இதெல்லாம் இப்போவே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காலங்கள் வேணும், நான் அடுத்த காலகட்டம் எப்படி போகணும்னு தெரியல. கண்ணா சொல்லியிருப்பார், தென்னையை பற்றா இளநீர், பிள்ளையை பற்றா கண்ணீருன்ட்டு. தென்னைக்கே அப்படின்னா பிள்ளைகளும் மதிப்பு இல்லை. அது மிருகங்கள் எவ்வளவோ பெற்று நன்றி உள்ள நாய் இருக்குது. ஒரு சின்னதான் நான் வீட்டுக்கு போவேன். அப்போ ஒரு திருநாய், அப்பப்போ அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, போன கொண்டு பிஸ்கட் போடுவேன். அந்த காரில் திரும்பும்போது ஒரு ஹார்ன் அடிப்பேன். அந்த நாய் எங்கேயும் இருக்கும், துப்பு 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 ஓடியாரும், கரெக்டாக வந்துடும். எனக்கு ரொம்ப டவுட்டு, எந்த கார் ஹார்ன் அடித்தாலும் வருமா அப்படின்ட்டு. ஆனால் நான் ஒரு நாள் டெஸ்ட் பண்ணிட்டேன். நான் மேலே பால்கனி உட்காந்து பார்க்குறேன், நிறையா இது காரில் ஹார்ன் அடிக்கிறாங்க, அது அப்படியே இருக்குது, வராது. என் கார் கார் எனக்கு காரோட ஹார்ன் தெரியும் சார் அதுக்கு. எப்படி அது எனக்கு இன்னும் அதிசயமாக இருக்குது. ஒரு நாயே சொல்கிறோம், ஒரு வாயில பிராணி சொல்கிறோம், என்னோட காரோட ஹார்ன் எங்கே சுற்றி ஓடி ஓடியாருது. எவ்வளோ அறிவு. நம்ம வீட்டில் நம்ம வீட்டை கா கேட்டு திறக்க அடிச்சுட்டே இருப்போம், வரமாட்டாங்க. அப்போ நம்மளே இறங்கி நம்மளே கேட்டை திறந்து நம்மளே காரை ஏற்றிட்டு நம்மளே கேட்டை சாத்திட்டு பார்த்துருப்போம். அப்புறம் காலிங் பெல் அடிப்போம், அப்போ வரமாட்டாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணுறது, நான் வெளியே நிற்கிறேன்ட்டு.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு நம்ம ஒரு ஆறு நடிச்சுன்னா அது ஒடியாருது, உள்ளே ஒடியாற மாட்டேங்குது. அப்போ அவர் தொந்துக்காரு பின்ன. அதனால் இந்த காலத்தில் மனிதரை நம்புறதை விட, சினிமாவில் நடிகரை நம்புறதை விட, இந்த மாதிரி பிராணிகளை நம்பினா பொழைக்கலாங்கிறத சொல்லி சொல்லி கொடுத்துட்டாரு. இந்த படம் ஹிட் ஆயிருச்சு. தொடர்ந்து இதே ரூட்டில் போங்க. நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்கள் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுரேஷ் வந்து என்னுடைய நீண்ட நாள் நண்பர், ஆரம்ப காலத்திலேருந்து. சார் சொன்ன மாதிரி அவர் மாதவன் சாருக்கு கதை சொல்கிறதுக்கு முன்னால் வந்து எனக்கு தெரியும். ரொம்ப பிரமாதமாக அருமையாக கதை சொல்லக்கூடியவர், மிக நெருக்கமான நண்பர், நான் நேசிக்கும் ஒரு இயக்குனர்.
நீங்களும் வாய்ப்பு இல்லை.
இந்த படம் இப்போ மிருகநேயத்தை பற்றி சொல்லியிருக்க ஒரு சிறப்பான படம். நான் தாமதமாக வந்தேன், நான் முழு படம் பார்க்கல, மறுபடியும் பார்த்துருவேன். ஒரு ரெண்டு தகவல் மட்டும் சொல்லிடுறேன். நான் போன வருஷம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகிற டைமில் கோவாவில் ஒரு செமினாரில் நெட்ஃப்ளிக்ஸ் சிஇஓ ஸ்பீச் கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், உங்கள் ஊர் ஹீரோ உங்கள் ஊருக்கு மட்டும்தான் ஹீரோ, அடுத்த மாநிலத்தில் அடுத்த நாட்டில் ஒரு டூரிஸ்ட். அதுதான் நீங்கள் அந்த ஹீரோஸ் நம்புங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கண்டென்ட் பேஸில் படம் பண்ணிங்கன்னா நாங்கள் அறுபத்தி ரெண்டு நாடுகளில் அறுபத்தி ரெண்டு மொழிகளில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். Content important. So அதனால் we need basic script writers and directors with good international content. அதை நம்ம பிடிக்கணும். இவருக்கு கதை பண்ணுறோம், அவருக்கு கதை பண்ணுறோம், அவரை பார்த்துட்டு இருக்கோம், இவரை பார்த்துட்டு இருக்கோம். அவர் கேரவான் வெளியில் ரொம்ப நேரம் நிற்க வைப்பார். பேரரசா சொன்ன மாதிரி இந்த கேரவான் வெளியில் நிற்க வேண்டிய வேலை நமக்கு இருக்காது. ஸோ கண்டென்ட் <laughs> ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொரு தகவல் என் நண்பர் சுரேஷ்க்கு நான் ஃபோனில் சொல்லுவேன், இருந்தாலும் பதினொன்றாம் தேதி நம்ம பனோரமா, இந்தியன் பனோரமாவுடைய என்ட்ரி டேட்டு கம்ப்ளீட் ஆகுது. அதுக்குள்ளே இந்த படத்தை வந்து நீங்கள் இந்தியன் பனோரமாவுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிடுங்க. அந்த தகவலையும் நான் அனுப்பிட்டேன் உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த படம் இது சில நிறுவனங்களுக்கு இன்டர்நேஷ்னல் பேர் வச்சுருப்பாங்க, கேஎஸ் இன்டர்நேஷ்னல், சிஎஸ் இன்டர்நேஷ்னல். இது இன்டர்நேஷ்னல் மூவி. நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். டிகே சார் சொன்ன மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து வார்னர் பிரதர்ஸ் மாதிரியும் வேறு அவங்க சொல்கிற அவருடைய யூனிவர்ஸை மாதிரி அவருடைய கைடன்ஸோட நீங்கள் அப்ளை பண்ணால் இந்த கண்டென்ட் அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டால் இதனுடைய டாலர்ஸ் வேல்யூ ரொம்ப அதிகம்.
அப்படிதான் ஒரு சின்ன படம், நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல, ஒரு சின்ன படம். நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ ஒரு பஞ்சாப் பார்டரில் நடந்த ஒரு சின்ன கதை, இந்த பூட்டா சிங் த கிரேட்னு சொல்லி நைன்டீன் நைன்டி எயிட் டூ தௌசண்டில் அந்த படத்தை வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலில், ஹைதராபாத் ஃபெஸ்டிவலில் போட்டாங்க. அந்த படம் முடிஞ்சு வெளியில் வந்து ஒரு பத்து பேர் தனித்தனியாக பேடு வச்சுட்டு உட்காந்தாங்க, ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டு இருந்தாங்க, இது எனக்கு எனக்கு எனக்குன்னு. நான் இங்கே வந்து அகத்தியன் சார்ட்ட சொன்னேன், அந்த படம் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்குன்னு. ஆனால் அதுக்குள்ளேயே அந்த படத்தை வந்து ஹிந்தியில் ஜஸ்ட் அன்னைய தேதிக்கு ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு வ- செஞ்சிருந்த படத்தை ஹிந்தி பெ பெரிய ப்ரொடியூசர் வாங்கி அந்த பஞ்சாபி படத்தை அப்படியே பிளாக் பண்ணிட்டு கதார்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு படத்தை மிகப்பெரிய அளவில் உருவாக்குனாங்க. கதார் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு உங்களுக்கு தெரியும், சன்னி தியோல். அது மாதிரி இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்க அந்த கண்டென்ட் இன்டர்நேஷ்னல் லெவலில் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா இதோட வேல்யூ ரொம்ப பெருசு. என்னுடைய வாழ்த்துக்கள். சுரேஷ் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் டைரக்டர் ஆகணும். நல்ல கான்செப்ட் கண்டென்ட்டை பிடிச்சிருக்கீங்க. என்னுடைய நண்பனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் தனிப்பட்ட முறையில் வாழ்த்து தான் வந்தேன். நன்றி.
சார், சில வார்த்தைகள்.
சார், ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை. ரொம்ப நன்றி.